Hello friends, welcome to ShaTinyvlog. இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் நிறைய விலாக்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது purchase vlog தான். நானும் பாப்பாவும் பர்ச்சேஸ்க்காக நேற்று மதியம் போயிருந்தோம். எங்கே போயிருந்தோம்னா மங்களன் மங்கள். இப்போ பாப்பாவுக்கு வந்து செமஸ்டர் எக்ஸாம் போயிட்டுருக்கனால லீவ் ஸ்டடி லீவ் விட்டுருக்காங்க. சரி, ஃப்ரீயாக தான் இருக்காங்க, நிறைய ஷாப்பிங் பண்ண வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஷாப்பிங்கில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. மங்களன் மங்கள் போயிட்டிங்கன்னா ஏகப்பட்டது கொட்டி கிடக்கும். வேல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போனோம். வேலை தவிர மற்றது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ஒன்று ஒன்று யூனிக்கு கலெக்ஷனாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதெல்லாம் செம்மையாக இருந்தது. இந்த வேல் தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சு சொன்னாங்க. ஸோ அறுபடை வீடுகளில் ஒன்று அப்படி இல்லையா? சரி, அதனால் சிக்ஸ் ஃபீட் இருக்கிற மாதிரி, சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கினேன். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. பட் காஸ்ட் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக three hundred, four hundred, two thousand அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒரு ரேட் வேரி ஆகுது. ரொம்ப சின்ன ஐட்டம்ஸ் வாங்க போனீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான விலையில் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வாங்கலாம். ஸோ இந்த வேலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா purchase பண்ணிட்டு அது கூடயே பேஸ் இருக்கிற மாதிரி ஒரு தட்டும் வாங்கிக்கிட்டேன். இது வந்து பித்தளை தான், வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப நாள் வந்து வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு. சரி, அதனால் அதை வாங்கலாம். நேற்று வந்து மண்டே, சரி உகந்த நாள் முருகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறதுக்காக போயிருந்தேன். ஸோ எத்தனை பேர் வந்து வேல் அபிஷேகம்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வேல் எவ்வளோ ரேட்டு, எப்படி அபிஷேகம் பண்ணது அப்படியே வீடியோவில் நான் சொல்லிட்டே வரேன். ஸோ நம்ம கடைக்கு போனால் சும்மா இருப்போமா? அது மட்டும் கிடையாது, எல்லா ஃப்ளோரையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு நிறைய பார்த்துட்டே இருந்தோம். கூட வந்து சாக்லேட்ஸு அது இதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அப்படியே அமேசிங்காக இருந்துச்சு. இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணிட்டு இருந்துச்சு. லாலிபப்லாம் பார்த்தோன்னே அடடா பழங்கால நினைவுகள் மாதிரி ஆயிடுச்சு. அம்மா இதெல்லாம் சின்ன வயசில் வாங்கி தருவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக ஷாப்பிங் முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சுங்க. அப்படியே மேகமூட்டமே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி பாப்பா நம்ம கிளம்பலாம், தம்பி ஸ்கூல்லேருந்து வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு வழியாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஷாப்பிங் போனால் போகிற டைமே தெரியாதுங்க. எத்தனை பேர் இப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உள்ளே போனது என்னவோ த்ரீ ஓ கிளாக், வெளியில் வந்தது வந்து five o'clock five thirty ஆகிடுச்சு. சரி, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வேல் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தோம். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா ஆறு இன்ச்சு. இதனுடைய ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தது. டென் பர்சன்ட் ஆஃபர் போக ஒன் எயிட்டிக்கு இதை நான் purchase பண்ணேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப கரெக்டாக காம்பேக்டாக இருந்தது. நிறைய பேர் வந்து இந்த வேலை அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு கண்டிப்பாக நாலேஜ் சுத்தமாக கிடையாதுங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடலில் எந்த ப்ராப்ளமும் இல்லைனாவே நம்ம கண்டிப்பாக நிம்மதியாக இருப்போம். கொஞ்ச காலமாகவே வீட்டில் நிறையா வந்து உடல் ரீதியான ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருந்தது. சரி வேல் வாங்கி வைக்கலாம்னு வச்சேன். கைக்கு அடக்கமான வேலை வந்து அபிஷேகம் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ஆறு இன்ச் இருக்கிறதுனால சரி அபிஷேகம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பிளேட் வச்சாச்சு. கண்டிப்பாக இந்த அபிஷேகத்தை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து வித்தியாசமாக பண்ணுவீங்க. எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் பண்ணியிருக்கேன். முக்கியமாக வந்து பச்சை பாலில் முதல்ல தண்ணி ஊற்றிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பொட்டு வச்சுட்டு மறுபடியும் அதுக்கு ஒரு velmaral மந்திரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் மஞ்சள் ஊற்றினேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டதில் அபிஷேகம் பண்ணலாம். பஞ்சாமிரதம் ரெடி பண்ணியும் பண்ணலான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு அந்தளவுக்கு அதில் நாலேஜ் இல்லை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு மூணு பொருள் மட்டும் எடுத்துக்கிட்டேன். பால், மஞ்சள், திருநீர். ஸோ ஒரு ஒரு டைமும் எனக்கு தெரிஞ்ச மந்திரங்களை வந்து சொல்லி அபிஷேகம் பண்ணேன். ஒரு விஷயங்களை வந்து பக்தியோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதில் சில தவறுகள் இருந்தாலும் தப்பு இல்லை. நிறைய பேர் வந்து முருக பக்தர்கள் பார்த்துட்ருப்பீங்க. இது ரிலேட்டடாக ஏதாவது தவறுகள் இருந்தாலும் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு மீண்டும் அபிஷேகம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருநீர் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். இந்த மூணு அபிஷேகம் மட்டும்தான் பண்ணேன். நிறைய பேர் வந்து பஞ்சாமிரத அபிஷேகம் எல்லாமே பண்ணுறாங்க. நான் இது மூணு மட்டும் பண்ணேன். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டைம் ஆகிடுச்சி ஈவினிங். இன்றைக்கி திங்கட்கிழமை நம்ம இந்த வேலை வந்து வீட்டில் வச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்திலே பண்ணேன். ஒரு ஒரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சூடம் எல்லாமே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா அதை வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அலங்காரம் பண்ணி வைக்க வேண்டியதான். இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த தண்ணீரை வந்து நம்ம கண்ணில் எல்லாத்துலேயும் வந்து தடவிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து செடியிலையும் நீங்கள் ஊற்றிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடத்தில் வந்து ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் நல்லா வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறமா கீழே பிளேட்டில் எப்போவுமே அரிசி வச்சு அதுக்குள்ளே தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது மேலேயே வந்து ஒரு ரூபா காயினும் வச்சுட்டு அந்த வேலை வந்து வச்சுட்டேன். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வழிபாடு பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் இதுவரையிலும் வேல் வழிபாடு யாருமே பண்ணது கிடையாது. அம்மா வீட்டு சைடும் சரி, மாமனார் வீட்டு சைடும். இது நிறைய பேர் சொன்னதுனால சரி நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வச்சுருக்கேன். இதுக்கு வந்து குங்குமம் இதெல்லாம் வச்சதுக்கப்புறமா இதை வந்து பூஜை அறையில் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தீபார்த்தனை காமிச்சிட்டு வச்சாச்சு. இந்த வேல் வச்சதுக்கப்புறமா வேல் மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை முருகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வேல் மந்திரத்தையும் நம்ம வந்து அதில் படிக்கணும். ஒரு ஒரு நாள் நாற்பத்தெட்டு நாள் படிக்க படிக்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. நான் முதல் நாள் தான் ஆரம்பிச்சிருக்கேன். என்னுடைய வே விஷயங்களில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பாக அவங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு விதத்தில் ஒரு பொருள் சாமி அறைக்கு புதுசாக வரும்போது நமக்கு ஒரு மன நிறைவாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வினைகளை இந்த வந்து வேல் தீர்ப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட velmaral வந்து ரெகுலராக நான் படிச்சிட்ருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் படிப்பீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.